வணக்கம் துலா ராசி அன்பர்களே. நேர்மை, நியாயம், தர்மம் இதில் எங்கேயும் பிழற மாட்டேன் அப்படின்னு ஒரு சபதம் எடுத்துக்கொண்டு இருப்பவர் நீங்கள். கொஞ்சம் நளினமாக கூடிய வெளிச்சங்கள் எல்லாம் ஈஸியாக செஞ்சிருவீங்க. ஆனால் தைரியநாதன் ஆனவர் உங்களுக்கு எட்டாம் இடத்துல போய் அமர்ந்து விட்டார், உங்கள் ரெண்டாம் அதிபதி அப்படின்போது வக்கரகதியில் இருந்தார் அப்படின்னு பார்த்தோம். இந்த வக்கரகதியில் இருந்தவர் கொஞ்சம் அங்கே மைண்ட் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்தார். அந்த டிஸ்டர்பன்ஸு கொஞ்சம் பயத்தை கிளியர் பண்ணக்கூடியதாக வக்கர நிவர்த்தியான வாரத்தில் நம்ம அடியெடுத்து வைத்திருக்கிறோங்க. அதனால் கொஞ்சம் பயம் தெளியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த குருவானவரும் உங்களுக்கு இடப்பெயர்ச்சிகள் எல்லாம் கொடுக்கணும்னு யோசிச்சுட்டு இருப்பார். இவரும் கொஞ்சம் பயத்தில் தான் வச்சுருந்தார். இப்படி ஒன்பது எட்டுங்கிற விஷயங்கள் எல்லாம் உங்களை கன்ஃபியூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சனீஸ்வரன் பகவான் மூணாம் இடத்துலேருந்து மூவாரான்னு சொல்லுவேன். மூணாம் இடத்துல இருந்துன்னா போ thanusu ராசிக்குள்ளேருந்து போகிறார். அப்போ லாபம் கிடைக்க ஆரம்பிச்சிரும். தனுசுல இருக்கும்போது லாபம், மகரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் தாமதம், அதே சதயம் உத்திரட்டாதி பூரட்டாதிக்குள்ளெல்லாம் போகும்போது கொஞ்சம் சந்தோஷம். அப்படின்னா இருபத்தி நாலாம் தேதி இருபத்தஞ்சாம் தேதி கொஞ்சம் டிலே இன் பெனிஃபிட்டு, இருபத்தாறு இருபத்தேழுலாம் கொஞ்சம் பெனிஃபிட் கிடைக்கும், இருபத்தி எட்டு இருபதுன்னு திரும்பி பேக் டு பெவிலியன். இதுதான் நம்மளுடைய வாரத்துடைய பலனாக இருக்கும். இப்போ ரெண்டு நாள் நல்ல நாட்கள் அமைகிறது. இந்த ரெண்டு நாள் நீங்கள் கேபிட்டலைஸ் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? ஃபுல் அண்ட் ஃபுல் சிவன் அப்படின்னு ஒரு பெனிஃபிட் பெனிஃபிட்டட் ஒரு விஷயம் இருக்குது. சிவராத்திரி இந்த வாரத்தில் அமையுது. அதே மாதிரி அமாவாசை திதி அமையிறது. இது ரெண்டும் ரொம்ப கோட்டலாக எடுத்து வச்சுக்கிட்டோம்னா இந்த வாரத்துடைய பலனை அதுக்குள்ளே பார்க்கலாம். நம்ம எவ்வளவு தூரம் நீங்கள் வந்து முதியவர்களுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க, ஹெல்ப் ஹெஜ்னு சொல்லுவோம், அந்த ஹெல்பேஜ் குரூப்புக்கெல்லாம் நீங்கள் போய் உங்களால் முடிந்த வரைக்கும் ஒரு துணிமணியை வாங்கி கொண்டு போய் கொடுக்கறது, இல்லை கம்பளி போர்வைகள் எல்லாம் வாங்கி கொடுப்பது அப்படின்னு செஞ்சீங்கன்னா இந்த பரிகாரமானது உங்களுடைய வாழ்க்கையினுடைய தரத்தை மாற்றிவிடும். நீங்கள் எதிர்பார்க்காத பல விஷயங்களையும் இந்த கேது பன்னெண்டில் அமர்ந்ததுனால் வரக்கூடிய செலவுகள் எல்லாம் இருக்கு இல்லையா, இந்த செலவெல்லாம் மாற்றக்கூடிய உபாயம் இது. இந்த உபாயத்தை கரெக்டாக கேபிட்டலைஸ் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணிட்டீங்கன்னா என்ன ஆகும்னா வாழ்க்கையில் அடுத்தடுத்த அப்லிஃப்ட் உங்களுக்கு கன்ஃபார்மாக இருக்குதுங்க. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனும் சனி சந்திரனும் சனியும் சேர்க்கை அப்படிங்கிறது வரும். அப்போ ஆறாம் இடம்னாலே ரிண ரோக சத்ருன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள். இந்த ரிண ரோக சத்துருக்களை நீங்கள் வெல்லணும்னா இரு இருபத்தி அஞ்சாம் தேதி நடக்கக்கூடிய இந்த பிரதோஷ வேலையில் சிவபெருமானை கலந்துட்டு நல்லெண்ணெயை வாங்கி அவர்கிட்ட கொடுங்க, அந்த நந்திக்கு அபிஷேகத்துக்கு. அப்படி செய்யும்போது உங்களுடைய அபிஷேக பலன், அபிஷேக பிரியர் தான் சிவன், அந்த அபிஷேக பலனால் வரக்கூடியது இந்த ரிண விமோச்சனம் சொல்லக்கூடிய நாட்கள் உங்களுக்கு அந்த அந்த கடன் தீர்ந்துவிடும். படுக்கையில் படுத்தவர்கள் திரும்பி வந்துடுவார்கள். வழக்கு வியாஜ்யங்கள் உங்களுடைய வெற்றியை கொடுக்கும் அப்படின்ற கோட்பாடு இருக்குது. இதை பயன்படுத்திக்கிடுங்க. நல்ல வாரமாக அமையும். வாழ்க வளத்துடன்.